Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மழலை மூன்று. நாள் முழுக்க ரித்விக்கின் வாலாக மாறி அவன் பின்னேயே சுற்றி கொண்டிருந்தாள் நக்ஷத்திரா. தொடர்ந்து அவனுக்கு தொழில் சம்பந்தமான அழைப்புகள் வந்து கொண்டிருக்க அதற்கு நேரம் கொடுத்து காத்திருந்தவள் ரித்விக் பேசி முடித்ததும் அவனின் கையை பிடித்துக்கொண்டு குதூகலமாக குதித்தவாறு ஏதேதோ கதைகள் பேசிக் கொண்டிருந்தாள். அதை புன்னகை முகமாக கேட்டுக்கொண்டிருந்தாள் ரித்விக். தன் மாமன் மகளாக இன்னும் மழலை மாறாமல் இருக்கும் நக்ஷத்திராவை அவனுக்கு நிறையவே பிடிக்கும். தன்னை கண்டவுடன் அவளிடம் உண்டாகும் குதூகலமும் சந்தோஷமாக தன்னோடு பேசியபடி சுற்றித் திரிவதும் என அத்தனையும் அவள் தன்மேல் கொண்டுள்ள அன்பாகத்தான் அவனுக்கு புரிந்தது. நட்சத்திராவிற்கு உடன் பிறந்தவர்கள் என யாரும் இல்லாததோடு இப்படி உரிமையாக பேசி பழக உறவுகளும் பெரிதாக அமையவில்லை. இந்துவின் உறவினர்கள் எல்லாம் ஊரில் இருந்தனர். எப்போதாவது விடுமுறை நேரங்களில் அங்கு செல்வதோடு சரி, மற்றபடி இங்கு பள்ளி கல்லூரி தோழமைகளோடு பழகுவது தவிர அவளுக்கு வெளிவட்டம் எதுவும் கிடையாது. அதனாலேயே தன்னிடம் இத்தனை அன்பும் உரிமையுமாக அவள் பழகுவதாக எண்ணிக்கொண்டவன் நட்சத்திராவோடு அதே அளவு அன்போடு பழகிக் கொண்டிருந்தான். ஆனால் ஆரம்பத்தில் ரித்விக் நினைத்தது போல் ஒரு உறவினனாக, நண்பனாக, உற்ற துணையாக எண்ணியே அவனோடு பழகி கொண்டிருந்தவளுக்குள் சமீபமாகத்தான் சிறு மாற்றம் நிகழ்ந்திருந்தது. மூன்று நாட்களும் நிமிடத்தில் பறந்து போனது போல் நட்சத்திராவிற்கு தோன்றியது. அன்று இரவு ரித்விக் டெல்லிக்கு திரும்புவதாக இருந்தது. இதுவே அவளுக்கு அதீத கவலையை கொடுக்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே அத்தை, சனி ஞாயிறு எனக்கும் காலேஜ் லீவு, நீங்க இன்னும் ரெண்டு நாள் இங்க இருந்துட்டு போலாம் இல்ல அத்தை என காஞ்சனாவிடம் நேற்று கூட கெஞ்சி பார்த்து விட்டாள் நட்சத்திரா. அவருக்கும் இங்கே இரண்டு நாட்கள் இருப்பதில் பெரிதாக ஆட்சேபனை எதுவும் இல்லை. ஆனால் ரித்விக் நாளை மதியம் டெல்லியில் இருந்தே ஆக வேண்டும். அவனுக்கு அங்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருந்தது. அதை காரணம் காண்பித்து அவன் மறுக்க காஞ்சனாவும் வேறு வழி இல்லாமல், சாரிடா நக்ஷு, நெக்ஸ்ட் டைம் வரும்போது உனக்கு எப்போ லீவு, நீ எப்போ வீட்டில் இருப்பன்னு முதல்லயே கேட்டுட்டு கிளம்பி வரேன், சரியா? அப்போ நீ அத்தை கூட ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம் என்று நிஜமாகவே அவள் தன்னோடு அதிக நேரம் செலவிட முடியவில்லை என வருந்துவதாக எண்ணி பேசிக் கொண்டிருந்தார் காஞ்சனா. இதையெல்லாம் சமையலறையில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த இந்து, இன்னும் இவங்க அவளை புரிஞ்சுக்கவே இல்லை, அத்தை பாசத்துல உருகிறதா நினைக்கிறாங்க, அவளுக்கு அத்தான் பாசம்தான் அதிகமா இருக்கு என்று மெல்லிய குரலில் சொல்லிக் கொண்டவர், நாளைக்கு ரித்வி கிளம்பி போயிட்டான்னா அடுத்து ரெண்டு நாள் சோக சித்திரமா சுத்துவாளே, என்ன செய்யலாம் என அவசரமாக யோசித்தார் இந்து. ஒரு தந்தையாக கஜேந்திரனுக்கு மகளின் மனநிலை புரியவில்லை. அவள் எப்போதும் போல் இயல்பாக ரித்விக்கோடு பழகுவதாக நினைத்தவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. சிறு வயதில் எப்போதும் அவர்கள் ஊருக்கு திரும்பும் போது அடம் பிடிப்பது போல்தான் இப்போதும் பேசுவதாக நினைத்தார். எப்படியும் திருமணத்தில் முடிய போகும் நேசம்தானே என நினைத்த இந்து மகளின் மனதை குளிர்விக்க எண்ணி தீவிரமாக திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தார். இங்கே கல்லூரியில் இன்று ரித்விக் கிளம்பு போவதை எண்ணி உண்டான வருத்தத்தோடு வேகமாக டெஸ்டை முடித்துவிட்டு வெளியில் வந்த நட்சத்திரா சோகமாக ஒரு ஓரத்தில் நின்றிருக்க, இன்னைக்கு என்ன பிரச்சனைடி உனக்கு என்றாள் பூஜா. ரித்து அத்தான் இன்னைக்கு நைட்டு கிளம்புறாங்க, சாட்டர்டே சண்டே தானே, இருந்துட்டு போங்கன்னு சொன்னா அவருக்கு நாளைக்கு ஏதோ அப்பாயின்மெண்ட் இருக்காம். எனக்கு இப்போ என்ன செய்யறதுன்னே புரியல. இன்னும் சில மணி நேரம்தான் எங்கே இருப்பாங்க. இப்போ நான் தேவையில்லாம காலேஜில் உட்காந்துட்டு இருக்கேன். டெஸ்ட்டு தான் முடிஞ்சிடுச்சு இல்ல, வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது தானே. இப்போ காலேஜ் முடியிற வரைக்கும் நான் இங்கே இருந்து இருக்கணும் என அவள் சலித்து கொள்ள, என்னடி இப்படி பேசுறா, உடம்பு எதுவும் சரியில்லையோ என வேகமாக நட்சத்திராவின் நெற்றியில் கை வைத்து பார்த்தாள் ரதி. என முகம் சுழித்து நகர்ந்த நட்சத்திரா சட்டென முகம் மலர திரும்பி தன் தோழிகளை பார்த்து, ஹே, இதுவும் நல்ல ஐடியா தான் இல்ல என்றாள். எந்த ஐடியா என மூவரும் ஒரே குரலில் புரியாமல் கேட்க, அதான் இந்த உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புற ஐடியா என்று நெற்றியை கேள்வியாக உயர்த்தினாள் நட்சத்திரா. காலேஜ் பஸ் வழக்கமான நேரத்துக்கு தான் கிளம்பும். நீ வெளியே போய் தான் ஏதாவது டாக்ஸி பிடிக்கணும். அதுக்கு காலேஜில் விடமாட்டாங்க. நேராக உங்கள் வீட்டுக்கு கால் பண்ணி உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் வந்து கூட்டிட்டு போறீங்களான்னு கேட்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க பயந்து போய் நம்ம பொண்ணுக்கு என்னவோ ஆச்சுன்னு ஓடி வரணும். இதெல்லாம் தேவையா? அமைதியாக ஒரு மணி நேரம் தலையெழுத்தேன்னு கிளாஸ் உள்ள போய் உட்காரு. அப்படியே உன் அத்தானை நினச்சி நீ ட்ரீமுக்கு போனேன்னு வையி, காலேஜ் முடிஞ்சிடும். நீயும் சீக்கிரமா போய் உன் அத்தானை பார்க்கலாம் என்றாள் ரதி. அப்போதும் நட்சத்திரா யோசனையாக நிற்க, ஆமா நீ சீக்கிரம் வீட்டுக்கு போறதெல்லாம் சரி, உன் அத்தான் வீட்டில் இருக்கணுமே, நீ தான் ரெண்டு நாளா மிட் நைட்டு தான் அவர் வர்றாருன்னு சொன்ன, இப்போ அவர் வீட்டில் இருப்பாரா என்றாள் சிவானி. ஐயோ, நான் அதை யோசிக்கலையே என தலையில் கை வைத்து கொண்டவள், காலையில் நான் காலேஜுக்கு வரும்போதே அத்தான் எங்கேயோ கிளம்பிட்டு இருந்தாரு, காலேஜில் என்னை டிராப் செஞ்சுட்டு கிளம்பணும்னு சொன்னாரு, எப்போ வருவார்னு தெரியாது என்றாள் சோகமாக நட்சத்திரா. அதில் மூவரும் அவளை முறைத்தார்கள். அப்படியே போட்டேனா பாரு, அவரே வீட்டுல இல்லையா, இதுல நீ போய் என்ன பண்ண போற? உங்க அத்தை கூட உட்காந்து சீரியல் கதை பேச போறியா, இல்ல நல்ல மருமகளா இருப்பது எப்படின்னு கிளாஸ் போக போறியா என்று பூஜா கேலி செய்ய முகத்தை தூக்கி வைத்து கொண்டாள் நட்சத்திரா. இப்படியே மூவரும் கலாய்த்து நட்சத்திராவின் மூடை மாற்ற முயன்று கொண்டிருக்க கிளாஸ் ஆரம்பமாகியது. அதில் மற்ற மூவரின் கவனமும் அந்த பக்கம் திரும்ப நட்சத்திரா மட்டும் நிமிடத்திற்கு ஒரு முறை நேரத்தை பார்த்து கொண்டு ஒவ்வொரு நொடியையும் நெட்டி தள்ளி கொண்டிருந்தாள். ஒரு வழியாக கல்லூரி முடிந்தவுடன் ஏற்கனவே தயாராக பேக் செய்து வைத்திருந்த தன் பேக்கை எடுத்துக்கொண்டு துள்ளி குதித்து கொண்டு வெளியில் ஓடியவளை, ஹே நில்லு, நாங்களும் அதே பஸ்ல தான் வரணும் என்றவாறே பின்தொடர்ந்தனர் மூவரும். ஆனால் யாரின் குரலுக்கும் நிற்காமல் ஒரே ஓட்டமாக ஓடி கல்லூரி பேருந்தை நெருங்க முயன்றவள் நக்ஷு என்ற குரலில் திரும்பி பார்க்க அங்கே இவர்களின் காரின் மேல் சாய்ந்து நின்றிருந்தான் ரித்விக். அவனை அங்கு கண்டதில் உண்டான ஆச்சரியத்தோடு நம்ப முடியாமல் சில நொடிகள் நின்றிருந்தவள் உற்சாக புன்னகையோடு தன் பின்னேயே விரட்டி கொண்டு வந்திருந்த மூவரையும் திரும்பி பார்க்க, உன்னை போலயே அங்கேயும் மிஸ்ஸிங் ஃபீல் பயங்கரமா இருக்கும் போலயே, எதுவா இருந்தாலும் ஒரு லிமிட்டுக்குள்ள இருடி என்று நட்சத்திராவின் காதில் கிசுகிசுத்தனர். அதில் சட்டென முகம் சிவந்துவிட, என்ன பேசுறீங்க நீங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல என்றாள் நட்சத்திரா. ஹே, சும்மா கதை விடாதடி, இத நாங்க நம்பணுமா என ரதி ஒரு மாதிரி இழுத்து நிறுத்தினாள். நிஜமாதான் என்றாள் நட்சத்திரா. ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் அவ்வளவு லவ் பண்ணுவாங்களாம், ஒரே வீட்டுல தங்கியும் இருப்பாங்களாம், ஆனா எதுவுமே இல்லையாம், நாம இதை நம்பணுமா என சிவானி கேலியாக இழுத்து நிறுத்த, அடி வாங்க போறீங்க, அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு சொல்றேன்ல என்றாள் நட்சத்திரா. சரி சரி, என்ன இருக்கு என்ன இல்லைன்னு எல்லாம் நாளைக்கு வீடியோ கால்ல பேசிக்கலாம், இப்போ உனக்காக அவரு ரொம்ப நேரமா காத்திருக்காரு, கிளம்பு கிளம்பு, திரும்ப மீட் செய்யற வரைக்கும் தாங்குவது போல ஸ்ட்ராங்கா ஏதாவது என தொடங்கியவளின் வாயை சும்மா இருடி என அவசரமாக மூடினாள் நட்சத்திரா. அதில் மூவரும் சிரிக்க, இதுக்கு மேல யாராவது ஏதாவது பேசினீங்க கொன்னுடுவேன் என்று விழிகளை உருட்டி மூவரையும் மிரட்டியவள் டாடா என்று விட்டு வேகமாக ரித்விக்கை நெருங்க, என்ன அங்க ஒரே கலாட்டா என்றான் சிரித்துக்கொண்டே ரித்விக். திடீரென அவன் இப்படி கேட்பான் என எதிர்பாராமல் திகைத்தவள், அது அது என்று விழிகளை உருட்டி தடுமாறியவள் பின்பு, சும்மாதான் டெஸ்ட் எப்படி செஞ்சேன்னு கேட்டாங்க என்றாள் நக்ஷத்திரா. அவனும் கல்லூரி காலத்தை எல்லாம் கடந்து வந்தவன்தானே, இது நண்பர்களுக்குள் ஏதோ விளையாட்டு பேச்சு என்று எண்ணிக்கொண்டவனாக வேறு எதுவும் கேட்காமல் அவள் அமர்வதற்காக காரின் கதவை திறந்து பிடித்தான் ரித்விக். எப்போதும் இப்படியெல்லாம் செய்யாதவனின் இந்த செயலில் நட்சத்திராவின் மனதிற்குள் ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் பறந்தது. அவள் பார்த்திருந்த பல வீடியோக்களில் வருவது போல் இருந்த இந்த காட்சி அவளை கனவில் மிதக்க செய்திருக்க ரித்விக்கை விழிகளால் தழுவியவாறே உள்ளே சென்று அமர்ந்தாள் நக்ஷத்திரா. இதை தூரத்தில் இருந்து பார்த்திருந்த மூவரும் அப்படியே கதையில வர்றது போல இருக்குல்ல என்று பார்த்தனர். ஆனால் ரித்விக் இதை இயல்பாகத்தான் செய்திருந்தான். அவன் நக்ஷத்திரா அமரும் பக்கமுள்ள கதவின் மேல்தான் அவ்வளவு நேரமும் சாய்ந்து நின்றிருந்தான். அதில் இயல்பாக தன் அன்னைக்கு எப்போதும் செய்வது போல் செய்துவிட்டு அவன் செல்ல, இது அவள் மனதில் பல கற்பனைகளை விரிய செய்திருந்தது. நக்ஷத்திரா பனிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது ஒரு முறை காஞ்சனாவோடு இங்கே வந்திருந்த ரித்விக் அவளை பள்ளிக்கு அழைத்து சென்றிருந்தான். அன்று ஏதோ ஒரு அவசரத்தில் கிளம்பியிருந்தவளின் நெற்றியில் பூசியிருந்த சந்தனம் லேசாக கலைந்திருந்ததை நக்ஷத்திரா இறங்கி செல்லும் போது கண்டவன் நக்ஷத்திராவின் கையை பிடித்து நிறுத்தி அதை சரி செய்து அனுப்பி வைக்க, அதில் அவனுக்கு புன்னகை முகமாக விடை கொடுத்துவிட்டு பள்ளிக்குள் நுழைந்தவளை அவளின் தோழிகள் கூட்டம் வழிமறித்தது. ஹேய், யாரடி அந்த ஹேண்ட்ஸம் என அவர்கள் கேட்க, தன் அத்தை மகனை இத்தனை பேர் அழகன் என்பதில் உண்டான குதூகலத்தோடு அவர் என் அத்தை பையன் என்றாள் நக்ஷத்திரா. ஓ என்று கும்பலாக கூச்சலிட்டவர்கள், அப்போ அத்தை மகனே என் அத்தானேவா என்று கேலி செய்ய, ஆமா அவர் என் அத்தானேதான் என ஒன்றும் புரியாமல் மீண்டும் அவர்கள் கேலி செய்ய வாகாக தானே எடுத்து கொடுத்தாள் நக்ஷத்திரா. எவ்வளவு நாளா உங்களுக்குள்ள இந்த லவ் ஓடுது என்று பூஜா கேட்க, என்னது லவ்வா? ஏ அதெல்லாம் எதுவும் இல்லை என்று பதறினாள் நக்ஷத்திரா. கொன்னுடுவே ராஸ்கல், எங்ககிட்டயே மறைக்க பாக்குறியா நீ என்று ரதி போலியாக நக்ஷத்திராவை மிரட்ட, ஏய் நிஜமாவே அப்படியெல்லாம் எதுவும் இல்லப்பா என்றாள் பாவமாக நக்ஷத்திரா. எங்க கிட்டயே மறைக்காத நக்ஷு, நாங்க யார்கிட்ட சொல்ல போறோம், உண்மைய சொல்லு, எவ்வளவு நாளா லவ் பண்றீங்க என்று மெல்ல மற்றவருக்கு கேட்காத குரலில் கிசுகிசுத்தாள் பூஜா. இவர்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என தெரியாமல் நக்ஷத்திரா முழித்து கொண்டிருக்கும் போதே அன்றைய பள்ளி தொடங்குவதற்கான மணி அடித்திருந்தது. அதில் வேகமாக வகுப்பறைக்குள் சென்றவர்கள் அதன் பின் பாடத்தில் கவனமாக, ஆனாலும் கிடைத்த இடைவெளியில் எல்லாம் அவர்கள் இதையே கேட்டு நச்சரித்துக் கொண்டிருக்க, உங்ககிட்ட மறைச்சு நான் என்னடி செய்ய போறேன்? நிஜமாதான் சொல்றேன், அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்குள்ள எதுவுமே இல்லை என்றாள் நக்ஷத்திரா. ஏண்டி உனக்கு உங்க அத்தானை பிடிக்காதா என்றாள் யோசனையாக சிவானி. யார் சொன்னா? எனக்கு எங்க அத்தானா அவ்வளவு பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனா எங்க அத்தானை மட்டும்தான் பிடிக்கும் என்று அவள் தர்ஷினியை மனதில் வைத்து கூற, அப்புறம் என்னடி உனக்கு பிரச்சனை? அவ்வளவு பிடிச்சும் இருக்கு, உரிமையும் இருக்கு. ஒருவேளை உங்க அத்தானுக்கு என்று ரதி இழுக்கவும், ஏய் லூசு, அவருக்கு இவளை எவ்வளவு பிடிக்கும்னு தான் நாம நேர்லேயே பார்த்தோமே என்றாள் ரதி. ஆமா நக்ஷு, அவருக்கும் உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு தான் தோணுது என்றாள் பூஜா. நிஜமாவா சொல்றீங்க என நக்ஷத்திரா கேட்க, இதுல என்னடி உனக்கு சந்தேகம் என்றாள் சிவானி. ஆனா எனக்கு ஒரு டவுட்டு, ஏன் அவர் இன்னும் நக்ஷு கிட்ட அவர் லவ்வ சொல்லவே இல்லை என்றாள் பூஜா. இவளை பத்தி தான் நமக்கு தெரியுமேடி, இன்னும் இந்த வயசுக்கான எந்த ஒரு தாட்ஸும் இல்லாம குட்டி குழந்தை மாதிரி பொம்மை வச்சு விளையாடிட்டு இருக்கா. அதான் எப்படி சொல்றதுன்னு அவர் யோசிச்சு இருப்பாரு என்றாள் வழக்கமாக அவர்கள் வீட்டுக்கு சென்று வரும் ஞாபகத்தில் ரதி. இவர்கள் நால்வருமே ஆறாவது படிக்கும் போதில் இருந்து நெருங்கிய தோழிகளாக இருக்கிறார்கள். ஒருவர் வீட்டிற்கு ஒருவர் நினைக்கும் போதெல்லாம் சென்று நேரம் செலவழிக்கும் அளவிற்கு நெருக்கம். வயது ஏற ஏற அழகு சாதன பொருட்களை தேடி வாங்குவது, பார்த்து பார்த்து உடை அணிவது, தங்களை அலங்கரித்துக் கொள்வது, உடன் படிக்கும் ஆண் நண்பர்கள் தங்களை கவனிக்க வேண்டும் என நினைப்பது என அவர்களுக்குள் நிகழ்ந்திருந்த மாற்றம் எதுவுமே நட்சத்திராவிற்குள் நடந்திருக்கவில்லை. அதற்கெல்லாம் கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாமல் இன்றும் பொம்மை வைத்து விளையாடி கொண்டிருந்தாள் நட்சத்திரா. இதையெல்லாம் கண்டு தலையில் அடித்துக் கொள்பவர்கள் அவளை சில நேரங்களில் மாற்ற முயன்று தோற்று பின்வாங்கியிருந்தனர். ஒரு கட்டத்தில் இதெல்லாம் நாம சொல்லி வர மாற்றம் இல்ல பூஜ், அவளுக்குள்ள அந்த மாற்றம் தானா நடக்கணும், அப்போதான் அவளா பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்வா, அவளுக்கா எப்போ தோணுதோ அப்போ மாறட்டும் என்று ஆறு மாதங்களுக்கு முன்பு தான் சொல்லி இருந்தாள் சிவானி. அதன் பின் எப்போதும் போல சுற்றி கொண்டு இருந்தவள் இன்று ரித்விக்கோடு வந்ததை பார்த்தே அவர்கள் இதையெல்லாம் பேசி இருக்க, ஒருவேளை அப்படியும் இருக்குமோ என்ற எண்ணம் நட்சத்திராவின் மனதில் முதன்முறையாக உண்டானது. அதற்கு பிறகு ரித்விக் தன்னோடு பேசி பழகுவதையெல்லாம் கவனிக்க தொடங்கியவளுக்கு அப்படித்தான் இருக்கும் என உறுதியான எண்ணமும் தோன்றியது. அதே போல யாரிடமும் இத்தனை நெருங்கி பழகாதவள் ரித்விக்கிடம் மட்டும் பழகுவதற்கான காரணமும் இதுவாகத்தான் இருக்கும் என்று எண்ணியவள் அன்றில் இருந்து தன் மனதிற்குள்ளேயே ஆசைகளை வளர்த்து கொள்ள தொடங்கினாள் நட்சத்திரா. அதற்கு ஏற்றாற் போல இரு குடும்பங்களும் எப்போதும் நெருக்கமாக இருப்பதும், அருகில் இல்லை என்றாலும் இங்கு நடப்பது அங்கும் அங்கு நடப்பது இங்கும் என எப்போதுமே பேசிக்கொண்டே இருப்பதும் எல்லாம் சேர்ந்து விலகி இருந்தாலும் ரித்விக் நெருங்கி இருப்பது போலான ஒரு எண்ணத்தை அவளுள் விதைத்து இருந்தது. வீட்டிலும் எதிர்ப்பிருக்காது, இருவருக்கும் பிடித்தும் இருக்கிறது, இனி என்ன தடை என்பது போலான ஒரு கற்பனை உலகில் வாழத் தொடங்கி இருந்தாள் நட்சத்திரா. அதன் பிறகு காஞ்சனா வரும் போதெல்லாம் துணைக்கு ரித்விக் பெரும்பாலும் வந்து விடுவதால் அவர்களின் வருகையை அந்த வயதிற்கே உரிய காதல் கனவுகளோடும் பெரும் எதிர்பார்ப்போடும் பார்த்திருப்பாள் நட்சத்திரா. இப்போதும் அப்படியே கிடைத்திருக்கும் சந்தர்ப்பத்தில் எல்லாம் ரித்விக்கோடு நேரம் செலவிட்டு தன் மனதை தவிர மனதில் இருப்பதையெல்லாம் அவனோடு பகிர்ந்து கொண்டிருந்தாள் நட்சத்திரா.